பிள்ளையே, வாழ்க்கை எப்போதும் எளிதாக இருக்காது. சில நேரங்களில் நீ சோர்ந்து போவாய், ஏமாற்றங்களால் வலிக்கலாம், நம்பியவர்கள் விலகலாம், பயங்களால் நடுங்கலாம். ஆனால் அந்த நேரங்களில்தான் உன் உள்ளத்தில் நான் பேசுகிறேன். நீ பலவீனமாக இருக்கிறாய் என்பதற்காக நீ மதிப்பில்லாதவனாக மாறுவதில்லை. ஏனெனில் உன் பலவீனத்திலேதான் என் வலிமை பூரணமாய் விளங்குகிறது. நீ கண்ணீர் விட்டு அழுகிற போதும் என் கண்கள் உன்னை நோக்கிக் கொண்டிருக்கின்றன. நீ தவறு செய்திருந்தாலும் என் கரங்கள் இன்னும் திறந்தே இருக்கின்றன. என் அருகே வாராய், உன் பாரங்களை என் மேல் வை, நான் உனக்காக சுமப்பேன். நீ ஒவ்வொரு நாளும் சோர்வுற்றால் கூட நான் ஒவ்வொரு நாளும் புதிய கிருபையை உனக்காக தருகிறேன். என் வார்த்தையை நினைத்துக்கொள், பயப்படாதே, நான் உனக்காக இருக்கிறேன். நான் உன்னை விலக்க மாட்டேன். நீ சில சமயங்களில் உன்னை வெறுமையாக உணரலாம். ஆனால் என் நேசம் அது நிரந்தரம். என் பிள்ளையே, உன் பலவீனங்களை மறைக்க வேண்டாம். அதில்தான் நான் என் வலிமையை காட்டுகிறேன். உனக்கு நான் போதுமானவன், என்றும் எப்பொழுதும்.